Hi hello friends, welcome back to our YouTube channel. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை டச் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஆடி பெருக்கு. ஸோ அது வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம்.
இன்னைக்கு நம்ம வந்து ஆடி பெருக்கு.
ஸோ இன்றைக்கி வந்து ஆடி பெருக்கு வருது வந்திருக்கு இல்லையா, அதனால் வந்து நம்ம விழாவை சிறப்பிக்கிறதுக்காக ஊருக்கு கிளம்பிட்டோம். சரிங்களா?
எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு, அவனா ஏன் வந்து அந்த கையை அப்படி வச்சுக்கிற?
என்ன சும்மா அது ஒரு ஸ்டில்லு.
அது லேடிஸ் தான் பண்ணுவாங்க அதிகமா.
அப்படியா?
ஆ.
நம்ம ஒரு சிக்னேச்சர் இதாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி வச்சேன்.
ஐயோ, நான் சிரிச்சா மொபைல் ஆடும், அப்புறம் நீ ஷேக் பண்ணிட்டு இருக்க.
இந்த
ஷேக்.
வடிவேலு சொல்லுவாங்களா, ஒன்லி புட்ஸ், அந்த இதுலேருந்து எடுத்த அறிவேன்.
Okay okay okay.
So
T-shirt நல்லா இருக்கே.
அப்படியா? இதுதானே புதுசாக எடுத்தது, 300 ரூபா.
செம்ம செம்ம மாசா இருக்கு.
எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு. இதெல்லாம் நச்சுன்னு இருக்கு. பேண்ட்டுக்கும் இதுக்கும் செம்ம மேட்சிங்கா இருக்கு.
ஆமாம், பாரு எப்படி ஒழுகுதுன்னு வேர்த்துது.
உனக்கு தான் உலகம், எங்களுக்கெல்லாம் குளிர் அடிச்சுட்டு கிடக்குது.
ஆமாம், செட் ஆகுது பாருங்க வேறு இப்போவே.
சரி ஓகே, இன்னைக்கு இந்த விளாக்ல என்ன பார்க்க போறோம்?
அதுதான் நம்ம வந்து இப்போ ஊருக்கு கிளம்புறோம். ஸோ போகிற வழியில் ஏதாவது டீ காஃபி குடிச்சிட்டு அப்படியே ஊருக்கு போனோம்னா
இப்பவே நீ எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா மக்கள் வந்து எப்படி பார்ப்பாங்க? ஸ்கிப் பண்ணிடுவாங்கல்ல.
அதெல்லாம் பார்ப்பாங்க. போகிற வழியில் என்ன பண்ணுறோம். சரி,
எங்க ஊரோட அழகையெல்லாம் நாங்க வந்து உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமா காட்டுறோம்.
ஆல்ரெடி நம்ம அந்த திருமதி மூல விழாக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், நீ எடிட் பண்ணி போடணும்.
நீ பண்ணாத, அப்படியே உட்காந்துக்க.
அது இன்னும் ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம்ல அது.
ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் இன்னும் நிறைய வியூஸ் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம் கைஸ்.
ஆமாம் ஆமாம், ஒன் பை ஒன்னாக ரிலீஸ் பண்ணணும் டக்கு டக்குன்னு.
அதெல்லாம் வந்து நாங்க கண்டிப்பா போடுவோம்.
டைம் கிடைக்க மாட்டேங்குது, அதுதான் பிரச்சனை.
இனிமேல் வந்து யூடியூப்ல வந்து ரெகுலரா வீடியோஸ் வந்து நம்மளது வரும்.
வீடியோஸ் வரும். ஸோ நம்ம இன்றைக்கி ஊருக்கு போகிறோம், அங்கே என்னென்னலாம் நடக்குது, என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த விளாகில் வந்து பார்க்க போகிறோம்.
இப்படி போனா உடுமலை, இப்படி போனா திருப்பூர் ரோடு. சரி, திருப்பூர் போறது திருப்பூர் ரோடு இது இல்லையா?
ஆமாம்,
இப்படிதான் எனக்கு அடிக்கடி வளரும் கைஸ், அதெல்லாம் நீங்க மைண்ட்ல ஏத்திக்காதீங்க. இது வந்து இந்த ஊர் வந்து செஞ்சேரி புத்தூருங்க. இந்த கருப்பராயசாமி கோயில் வந்து பயங்கரமான விசேஷமான ஒரு கோயில். நிஜமாவே நல்ல ஒரு வைப் கிடைக்கும். இன்னைக்கு வந்து ஆடி பெருக்குங்கிறதுனால நிறைய பேர் வந்து இந்த கோழி கட் பண்றது தானே சொல்லுவாங்க, கோழி காவு கொடுக்கறது, அது ஏதோ ஒண்ணு.
கோழி
அப்புறம் அந்த ஆடு எல்லாம் வந்து இன்னைக்கு இங்க வெட்டுவாங்க.
கடாயெல்லாம் ஓட்டுறாங்க, வசதி.
எங்க பாருங்க, இங்க பாரு, இங்க பாரு, எத்தச்சோடு பாரு ரெடி. ஓ, இதுக்கு பேர் கடாயா? Okay okay okay. அங்க வர அது வாய் வேற எப்படி, சீக்கிரம் சீக்கிரம் எடுறா, சீக்கிரம் எடுறா, சீக்கிரம் எடுறா. அது வாய் எப்படி வச்சிருக்கு பாரு, சீக்கிரம்.
என்ன பிரயோஜனம்?
எவ்வளவு அழகா இருக்குது.
கொஞ்ச நேரத்துல போய் சேர்ந்துருவியே.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமான விசேஷமா இருக்குங்க. மெயின் ரோட்ல வந்து இந்த கோயில் இருக்கு. நீங்க யாராவது வந்து திருப்பூர் போறதா இருந்தாலோ இல்ல உடுமலை போறதா இருந்தாலோ கட்டாயம் இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்க. நீங்க கோயிலை காட்டிரு.
1.75 தேதி சொன்னா வரதுலையா அகேரியிலேயே கோயில் இல்லைல்ல, அவரு 2600 ரூபாய்டா சாமி 4.5 தேதி.
ஆ அது கூட இதை எடுக்க முடியுங்க.
அப்ப நான் இந்த அளவையும் பேசுவாங்க நல்லா பட்டா அப்புறம் இது.
வா, உள்ள விட்டுடலாம்டா.
உள்ளே விட்றவா?
ஆமா, உள்ள விட்டு கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வச்சு. ஐயா, அவுத்து விடாத, அவுத்து விட்டு.
ம், செயினோடவே விட்றவா?
அப்படியே செயினோடவே விட்டுருங்க.
ஆமா
ஓடிடுறோம்.
ஆமா, அதவா கீ செயின் வாங்கி உங்க மாமனார் மாட்டினாரு உங்க அப்பா. அது வெட்டி எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் போடுறதுக்கு.
வாடி உள்ள போலாம்.
ஏன் வெளியே போ,
ஒரே குஷி. வா, நம்ம உள்ள போறோம், ஸ்கூலுக்குள்ள போறோம் நம்ம.
ஏய், நீ உன் வீட்டுக்கு போ, நீ உன் வீட்டுக்கு போ.
ம்,
போட்டு தண்ணி குண்டாவையும் தூக்கி உள்ள வச்சுல. சாவு குடிச்சு மத்தியானத்துக்கு தான் உங்க சாமி பூரா எறும்பு பிடிச்சிக்கிச்சின்னு கொஞ்சம் வெளியில் கொண்டு விட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி
தண்ணி வச்சிருங்க. ஸ்கூபியோட வீடு பாத்தீங்களா? ஸ்கூபியோட வீடு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
போது இருக்குது.
பத்தாது கண்ணு, ஒன்று கொஞ்சம்
நான் ஏன் மதியம் வருவோம்ல, வச்சுக்கலாம். இந்த ஸ்கூபா தண்ணி உள்ள ஏறு. கேட்டு போடுற வரைக்கும் உனக்கு இதுதான்.
கேட்டு போட்டு இங்கேயே கட்டி வச்சுக்கோணும்.
எல்லாருக்கும் கட்டி விட வேண்டாம், அவுத்துட்டுருங்க.
எங்க மாமியார் பாருங்க. எங்க மாமியார் வந்து குளிச்சு கிளம்பி ரெடியா இருக்காங்க. இப்போ நாங்க எங்க போக போறோம் அப்படின்னா எங்க அம்மா வீட்டுக்கு போக போறோம். எங்க அத்தை வந்து வீடியோ எடுத்தாலோ போட்டோ எடுத்தாலோ
இப்படி நின்று அசையாம நின்று
இப்படி நின்னுக்குவாங்க. ஸோ போலாமா?
போலாம்.
வா, உள்ள வா.
அப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் உங்களுக்கு காட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்க அத்தை வந்து சூப்பரா மைசூர் பாக் செஞ்சு வச்சிருக்காங்க. இங்க பாருங்க.
இன்னும் உங்க வீட்டோட ஹோம் டூர்லாம் போடவே இல்லையில.
சாமி
ஆஹா, ஹோம் டூர் போடல இன்னும்.
சாமி சாமி
ஆ,
இங்க பாருங்க,
சாமி வெடுவுல
இன்னும் இதெல்லாம் ரெடி பண்ணணும்.
எல்லாமே ரெடி பண்ணணும் கைஸ்.
இங்கே டோர்லாம் போடணும்.
இதுதான் எங்களுடைய பூஜை அறை. இதெல்லாம் வந்து நம்ம செவுத்துல மாட்டணும் சாமி இது எல்லாமே.
எல்லாம் ஆணி அடிச்சு எல்லாம் ஹேங் பண்ணணும்.
டேய், மல்லிப்பூ வச்சிருக்க அப்படிடோ அத்தே. கிழக்க வாத்து பார்த்து வச்சிருக்காங்க.
வடக்கு பார்த்து
வடக்கு பார்த்து பார்த்து வச்சிருக்காங்க.
வடக்க வாத்தா? Okay okay.
தீபம் வடக்கு முன்ன வரவு.
வரவு.
இங்கே என்ன பிரேக்ஃபாஸ்ட்?
இன்னைக்கு வந்து பூரி, இட்லி, தேங்காய் சட்னி, குருமா எங்கள் அம்மா ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு வந்துட்டோம்.
நம்ம சாப்பிட்டு வந்துட்டோம்.
நானும் சாப்பிட்டேன். நீங்க வரக்கு முடியும்.
சாப்பிட்டியா? நான் அப்புறம் எதுக்கு நீ நின்றுட்டு இருந்தா நீ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறியோன்னு நான் நினைச்சிட்டு இருக்கிறேன்.
நானும் வெயிட் பண்றதுக்கு அன்னதானம் போட்டுருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு.
அண்ணனுக்கு கொடுங்க. நீங்க எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
சரி,
நல்லா இருக்குதாங்க.
எங்க மாமனார் தான் மிஸ்ஸிங்க. எங்க மாமனார் வந்து வேலைக்கு போயிருக்காரு.
இல்லைங்க, நான் கடிக்க
கடிக்கிறது இல்லைங்கப்பா, மெது மெதுன்னு தான் இருக்குது.
மெது மெதுன்னு இருக்கு.
நான் சாப்பிட்டு சாப்பிட்டேன்.
குள்ளி வேற டெனிம் ஷர்ட் போட்டிருக்கிறாரு. ஆ இங்கே ம்
புள்ளி செம்ம கியூட்டா இருக்குது. எங்க வீட்டோட சிக்னேச்சர், அதாவது எங்க மாமியார் வீடும் சரி எங்க வீடும் சரி, ஐயையோ பூரி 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 தாங்க சொல்றாங்க. எந்த நோய் வந்தாலுமே
நீங்கள் தானே பூரி வேணும்னு கேட்குறீங்க?
நான் கேட்கவே மாட்டேன்.
ம்.
நான் எப்பவுமே பூரி வேணும்னு கேட்கவே மாட்டேன்.
எப்போங்க நீ காலையில் செஞ்சீங்களா? ம்
பரவாயில்ல, காலையில எவ்வளோ ஸ்பீடாக செஞ்சீங்க.
ம். எனக்கு மைசூர்
நைட்டு 2 மணிக்கு எந்திரிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன், தூங்கலன்னு நினைக்கிறேன் அப்ப நீங்க.
இங்க பாருங்க, வாய்க்கால்ல ஃபுல்லா தண்ணி விட்டுருக்கானுங்க. ஏங்க டாடி
நீ வச்சுக்க.
குள்ளி ஏதாவது பேசணும்னு சொன்ன
இந்தா பேசுறேன்னா பேசு. ஏன்
தோணலையா? நீ என்னத்த பேசுறதா டாடி?
ஃபுல்லாக நல்லா தண்ணி போகுது,
ம்
ஃபுல்லாக எடுத்து விட்ருக்கானுங்க. சரி, நம்ம இப்போ வந்து வீடியோ எடுத்துடலாம்.
ஆமா,
லொக்கேஷன் வந்து இங்கே தான். ஏன்னா இந்த பக்கம் ஏதோ புகை போட்டு விட்ருக்காங்க. நம்ம இந்த பக்கம் வச்சு எடுத்துக்கலாம்.
இது எதுக்கு போட்டு விட்ருக்காங்க தெரியல.
சரியா?
எந்த பக்கம்?
இந்த பக்கம் சங்கர் நிற்கிறான் பாரு, அந்த சைடு அப்படியே போய்க்கலாம். ஆ அதோட கவர் பண்ணி சேர்த்து எடுத்துக்கலாம்.
ம்
ஓகேவா?
இன்னைக்கு நான்வெஜ் அதுதான் இன்னைக்கு சமைச்சிருக்கோம். எங்க அம்மா என்னையே பார்த்துட்டு இருக்குது. சாப்பாடு ஓகே.
ம் ஆமாம். ம். பசங்க சாப்பிட்டு சாமி மூடி
ஓகே.
ம் சரிங்கம்மா.
வச்சு.
இது வந்து மட்டன் குழம்பு.
மட்டன் குஸ்காவா?
இதெல்லாம் எதுவுமே நாங்கள் பண்ணல, அம்மா தான் செஞ்சாங்க.
ம்
இது வந்து சிக்கன்.
ம்
ஓகே. இது ரசம். ரசம் ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
ஆத்தா கொதிக்குது.
சரி.
ரசம் எல்லாமே லஞ்ச் வந்து ரெடி.
ம்
லஞ்ச் வந்து ரெடி. எல்லாரும் வந்து ஐஸ்கிரீம் அது இதெல்லாம் சாப்பிட்டு படுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அப்படியே அங்கே டேர்ன் பண்ணிடுங்க.
எங்க இருக்குது? எடுத்து கூட மயில் நல்லா இருக்குது. எடு.
அவ்வளோதாங்க.
ராஜாவே,
சொர்க்கமே விரியுது மட்டும் தூங்கிட்டு இருக்கிறான்.
இந்தாங்க.
ராஜா பூஜை.
இவங்க இது ஒரு ப்ரோக்ராம்னு இங்கே பார்த்துட்டு இருக்கிறாங்க.
எங்க மாமனார், எங்க அப்பா, எங்க மாமியார் எல்லாம் வந்து படுத்துட்டாங்க.
ம்
டயர்டா இருக்கும்ல, எல்லாம் வேலைக்கு போயிட்டு வரவங்க, அதனால படுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி என்ன பேசுறதுன்னே தெரியாம தான் உளறிட்டு இருக்கோம் இல்லையா?
சொன்னோம். ஆமாம். சரி, நம்ம இதோட இந்த விளாகை கம்ப்ளீட் பண்ணிடலாமா?
ஆமா, இதோட இந்த vlog வந்து முடிஞ்சுது. ஆடிப்பெருக்கும் முடிஞ்சுது இல்லையா?
ஆமாம். ம்
போன வாரம் நாங்க வரல. போன வாரம் வந்து கோயம்புத்தூர்லயே இருந்துட்டோம்.
கோயம்புத்தூர்லேயே இருந்தோம். ம்
இந்த வாரம் சரி பிரதோஷ் வந்து பாவம் பொக்குன்னு போயிருமே, அப்புறம் எங்க அம்மா அப்பாவும் ரொம்ப சண்டை போட்டுட்டே இருந்தாங்க வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு. அதனால இந்த வாரம் வந்தாச்சு. லஞ்சு தான் சாப்பிட்டு அப்புறம் கொஞ்சம் ரீல்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது ஃபேமிலியா. எடுத்து முடிச்சுட்டு
கிளம்ப வேண்டியதுதான்.
கிளம்ப வேண்டியதா கோயம்புத்தூருக்கு. ஸோ இதோட இந்த vlog முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.